உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
படையினரால் நிர்மாணிக்கப்படும் பூங்காவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் இன்று மாலை 2:30 மணியளவில் சட்டத்தரணி சுதாஸ் தலைமையில் இடம்பெற்றது. டிப்போ சந்தியில் அமைந்துள்ள இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள யுத்த வெற்றி நினைவுச் சின்னம் அமைந்துள்ள பகுதியில் இராணுவத்தினரால் சிறுவர் பூங்கா அமைக்கப்படும் நிலையில் குறித்து எதிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் போராட்டத்திற்கான காரணத்தை கேட்டு அமைதிப்படுத்த முனைந்தனர். இதன்போது அமைதியின்மை ஏற்பட்டது. தொடர்ந்து வீதி போக்குவரத்து இடமளித்து போராட்டம் செய்ய போலீசாரால் அனுமதிக்கப்பட்டது. தொடர்ந்து இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் உள்ள குறித்த பகுதியை சுற்றியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் பிரதான வாயிலை மறித்து அமர்ந்தவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். டிப்போ சந்தியில் அமைந்துள்ள இராணுவ வெற்றி சின்னம் அமைந்துள்ள வளாகத்தில் சிறுவர் பூங்கா இராணுவத்தினரால் அமைக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் பெரும் திரளான மக்கள் இன்று சனிக்கிழமை கலந்து கொண்டு படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கு சாந்தி வேண்டி ஈகை சுடரை ஏற்றி 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தினர். கிழக்கில் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கு இலங்கை வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் அழைப்பு விடுத்தனர். இதனையடுத்து அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் இவ்வாறு ஒன்று திரண்ட மக்கள் முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கு நீதி வேண்டும் என கோரி வெள்ளை கொடிகள் ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பின்னர் அங்கு அமைக்கப்பட்ட நினைவேந்தல் பகுதியில் ஈகச் சுடரை ஏற்றி உணர்வுபூர்வமாக மலர் தூவி 2 நிமிட அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் மட்டக்களப்பு மாவட்ட இணைப்பாளரிடம் 8 கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றை கையளித்ததைத் தொடர்ந்து அங்கிருந்த அனைத்து பொதுமக்களுக்கும் கஞ்சி பரிமாற்றம் இடம்பெற்றது. புத்தளம் எலுங்குவாங்குளம் பகுதியில் கலாஓயா பாலம் முற்றாக நீரில் மூழ்கியுள்ளது. இந்நிலையில் அந்த பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு புத்தளம் மாவட்ட இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளமையினால் புத்தளம் எலுங்குவாங்குளம் பகுதியில் கலாஓயா பாலம் முற்றாக நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் விபத்து சரணாலயத்திற்கு செல்லும் பாதை மூடப்பட்டுள்ளது. அத்துடன் சுற்றுலா பயணிகள் வில்பத்து சரணாலயத்திற்கு குறித்த பகுதியினூடாக செல்ல வேண்டாம் என்று வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
அத்துடன் பொதுமக்கள் அங்கு குளிப்பதையும் தவிர்க்குமாறு புத்தளம் மாவட்ட இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இரண்டு தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றன. கேகாலை அவிசாவளை வீதியில் இன்று மாலை 4 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் 26 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை கடற்படையின் 3146 பேருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள கடற்படை இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளது. இலங்கையில் உள்நாட்டு போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு இன்றுடன் 15 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. இந்நிலையில் ஜனாதிபதி மற்றும் கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேரா ஆகியோரின் ஒப்புதலுடன் 3146 பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. சுமார் 30 வருடங்களாக நீடித்த பயங்கரவாதத்தை மனிதாபிமான நடவடிக்கையின் மூலம் வெற்றியடையச் செய்வதற்கு ஆயுத படைகள், போலீஸ் மற்றும் சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தின் வீர வீரர்கள் உயிர் தியாகம் செய்து ஈடு செய்ய முடியாத பங்களிப்பை ஆற்றியதாகவும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹரியானா மாநிலம் நுகரில் இன்று அதிகாலை சுற்றுலா பேருந்து ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்ததில் 8 பேர் உடல் கருகி உயிரிழந்ததோடு மேலும் 24 பேர் படுகாயமடைந்துள்ளனர். தகவல் அறிந்து அங்கு வந்த போலீசார் மற்றும் தீயணைப்பு படையினர் காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். முதற்கட்ட விசாரணையில் சுற்றுலா பேருந்தில் மொத்தம் 60 பேர் பயணம் செய்தனர் என்றும் ஆன்மீக தலங்களுக்கு சுற்றுலா சென்றதும் தெரிய வந்துள்ளது. எனினும் தீ விபத்திற்கான காரணம் இதுவரை தெரியவில்லை. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.